பசங்க தெருக்கி விட்டாங்க. மூணு டைம் போட்ட அந்த பாட்டை சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஹாப்பி பர்த்டே தலை. பாருங்க.
நான் ஒரு விஜய் ரசிகராக சொல்கிறேன், தலைக்கு ஹாப்பி பர்த்டே. பர்த்டே படம் நான் பார்க்காத படம், நான் சின்ன வயசில் வந்த படம் இப்போ நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே.
உழைப்பாளர் தினத்தன்னைக்கு உங்கள் படத்தை பார்த்ததுல எனக்கு மிக மிக சந்தோஷம் தலை. ஏன்னா நானும் ஒரு உழைப்பாளர் வர்க்கத்திலேருந்து வரேன் தலை.
தலைக்கு விடாமுயற்சி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா படம்.
சூப்பர். இனி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தலை.
படம் சூப்பருங்க. ஹாப்பி பர்த்டே தலை அஜித் குமார். இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இப்போ தான் புது படம் மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. வத்தி குச்சி பாட்டு வேறு ரெண்டு தாட்டி போட்டாங்க. படம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப thanks. Happy birthday தலை.
மாசா இருக்கு ப்ரோ.
தலை பர்த்டே இன்னைக்கு, தலைக்கு விஷ் பண்ணுறீங்களா?
ஹாப்பி பர்த்டே தலை.
ஹாப்பி பர்த்டே தலை.
படம் நல்லா இருக்காமா?
செம்மையா இருந்துச்சு.
என்ன பிடிச்ச படத்துல?
Mass scenes.
Mass scenes. Okay.
இன்றைக்கி நம்ம தல அஜித் சாரோட பர்த்டே. ஒரு விஷை சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே சார். எனக்கு ரொம்ப உங்க உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எதனாலனா இப்போ வந்து ஒரு ஒரு மக்கள் சமுதாயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு கருத்து தெரிவிக்கிற மாதிரி, அவங்களுக்கு ஒரு முன்னா முன்னுதாரணமாக ஒரு எல்லா படமே அப்படி தான் இருக்குது. வீரம், விஸ்வாசம், விவேகம் அந்த மாதிரி அந்த மாதிரி பே அந்த மாதிரி பேரில் தான் அவர் எடுத்துகிட்ருக்காரு. ஏன்னா நம்மளால் சில பேர் நல்ல நல்லது அடையணும், அது நம்ம பேர் வெளியே வரக்கூடாது அப்படின்னு நினச்சி அவர் பண்ணுறாரு. அது ஆனால் வெ வெளிப்படையாக யாருக்கும் தெரிய வரல. இப்போ வந்து அவர் இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, ஃபேன் பேஸு அந்த மாதிரிலாம் பா பார்க்கலாம். அவர் வந்தார்னா ஃபேன் எவ்வளோ பேர் வந்துடுவாங்க. அதனால் அது அவருக்கு பிடிக்காது. அவர் வந்து உள்ளே இருந்து நமக்கு நம்ம செய்கிறோன்னு தெரியக்கூடாது, ஆனால் நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி அவர் பண்ணுறாரு. அதுக்கோசரம் தான் தலை எனக்கு பிடிக்கும். அட்வென்ச்சர்ஸ் பைக் ரைட் போகிறாரு, எவ்வளோ அட்வென்ச்சரான இடத்தெல்லாம் சந்திச்சுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துக்குலாம் எல்லாம் சு சுற்றுலா போகணும். எப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கைன்றது வந்து அனுபவிக்கிறது தான் இருக்குது. நம்ம சில நிறைய இடத்துக்கு போய் நம்ம நல்லா நிறைய தெரிஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு தேவையானது. அதை நம்மளுக்கு கற்பிக்கிறார் அவர். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாப்பி பர்த்டே தலை.
இல்லை, ஹாப்பி பர்த்டே தலை. எனக்கு தலையை ரொம்ப பிடிக்கும். நான் தலை ஃபேனு. தலை படம் வந்து நான் தீனா படம் நேற்றே இல்லை நேற்றே ரெண்டு தாட்டி பார்த்துட்டு வந்தேன். இன்றைக்கி ரெண்டரை ஷோக்கு வந்திருக்கிறேன்.
தலைகிட்ட பிடிச்ச விஷயம்னா உனக்கு என்ன பிடிக்கும்?
தலை வந்து தலையே பிடிக்கும்.
தீனா போ இதோட நான் வேற ஒரு படம் போட்டிருந்தா கூட இன்னும் எதிர்பார்ப்பு நல்லா இருந்திருக்கும் தலைக்கு.
வேற என்ன படம் போட்டிருக்கலாம் தீனா மாதிரி?
பில்லா போட்டிருக்கலாம். ஏன்னா அந்த அதே பெரிய ஸ்டார் தான். இது நல்லா தான் இருக்கும். இதுலேருந்து கொஞ்சம் நமக்கு சும்மாவே நம்ம ரசிகர் நல்லாவே இருக்கும். பிடிச்ச விஷயம் அவர் தம் தன்னம்பிக்கை. அவர் யாரும் யாரையும் வரைய யாரையும் நம்பி வரல, அவராக இருந்து வந்தவர்.